نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا، حملته أمه كرها ووضعته كرها، وحمله وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة إلى آخره. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இருபது நோன்புகள் இருபத்தி ஒன்னாவது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். நாம் இதுவரை செய்த அமல்களை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. இனி எஞ்சி இருக்கக்கூடிய பத்து நாட்கள், இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே இதுவரை ரமலான்ல நாம சந்தித்த இருபது நாட்களை தாண்டி கொஞ்சம் மிக மிக ரொம்ப முக்கியமான நாட்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறங்கி களத்துல இறங்கி வேலை செய்யறதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இறங்கி அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் இந்த பத்து நாட்களில் அதிகமாக அமல்கள் செய்வார்கள். பள்ளியோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வார்கள் இஅ்திகாஃப் என்கின்ற அடிப்படையில். அப்படி முக்கியமான வரக்கூடிய இந்த பத்து நாட்களை பயனுள்ள நாட்களாக நாம செலவு செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றோட இருபத்தி ஐந்து ஜுசுகள் முடித்து இன்னைக்கு இருபத்தி ஆறாவது ஜுசுல முழுமையாக ஒரு ஜுசு ஓதாமல் முக்கா ஜுசு இன்னைக்கு ஓதப்பட்டது. அதாவது நான்கு சூறாக்கள். இந்த நான்கு சூறாக்கள்ல முதல் சூறா இருபத்தி ஆறாவது ஜுசுவில அஹ்காஃப், அதுல பதினைந்தாவது வசனம் மிக மிக முக்கியமான ஒரு வசனம். பெற்றோர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். பதினஞ்சாவது ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? மனிதர்களை பார்த்து, மனிதர்களே, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். ஏன் அப்படின்னா, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தாய் உங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பெற்றெடுத்து எவ்வளவு தன்னுடைய ரத்தத்தை பாலாக மாற்றி உனக்கு கொடுத்தான். அப்படிப்பட்ட உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ உபகாரம் செய் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அந்த ஆயத்துல ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான், அர்பஈன சனா அப்படின்னு, நாற்பது நாற்பது வயசு அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை வருது. ஆனால் பெற்றோர்களுடைய மகத்துவம் அவனுக்கு எப்ப புரிய வருதுன்னு சொன்னா, நாற்பது வயசுல அவன் ஒரு தந்தையாக அவன் ஒரு பெற்றோருடைய ஸ்தானத்துல வரும்போதுதான் அவனுக்கு பெற்றோர்களுடைய மகத்துவம், அடடா நாம நம்மளுடைய அத்தாம்மாவை நம்ம தவற விட்டுட்டோமே, நம்ம ஒரு இருபது இருபத்தி ஐந்து முப்பது வய வயசுல பெற்றோர்களை சரியாக நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு பெற்றோர்களுக்கு தர வேண்டிய முழுமையான மரியாதை அந்த உபகாரம் எப்ப தோணுதுன்னு சொன்னா நாற்பது வயசுலதான் அவனுக்கு ஏற்படுகிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த குர்ஆன் அந்த அந்த ஆயத்துல நமக்கு சொல்லுகிறார். எனவே நாற்பது வயது அடைந்ததற்கு பின்னால் நாம பெற்றோர்களுடைய மரியாதையை, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களை நாம சரியாக செய்ய போறோமா அல்ல அல்லது இருக்கக்கூடிய காலங்கள்லேயே நாம நாற்பது வயது நாற்பது வயதை அடைவதற்கு முன்பே சரியான முறையில நம்மளுடைய பெற்றோர்களுடைய விஷயத்துல நாம எந்த அளவுக்கு அக்கறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த வசனத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார். ஏகத்துவம், அதாவது அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால், ஏகத்துவத்தை ஏகத்துவத்தை நாம் ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்படுத்திய மிக மிக ஒரு முக்கியமான உறவு, நீங்கள் மிக மிக பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு உறவு உங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்துல. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல பெற்றோர்களையும் தன்னையும் இணைத்து பேசுகிறார். நீ என்ன எந்த அளவுக்கு மதிக்கிறையோ, என்ன எந்த அளவுக்கு எனக்கு நன்றி செலுத்துறையோ, அந்த அளவுக்கு பெற்றோர்களுடைய விஷயத்துல நீ அக்கறையாக மரியாதையாக உபகாரத்தோட நடந்துக்கோ அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார். அல்லாஹ் குர்ஆன்ல உபில் வாலிதைனி இஹ்சானா, குர்ஆன்ல நிறைய இடத்துல இந்த இடத்துல இந்த ஆயத்துகள் வருகிறது. தாய் தந்தை தாய் தந்தை பெற்றோர்களுடைய விஷயத்துல பெற்றோர்களிடத்துல நீங்கள் இணக்கமாக அன்பாக நடந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, மன் அஹக்குன் நாஸ் பி ஹுஸ்னி சஹாபதி, நான் வந்து மக்களிலேயே அதிகமாக யார்கிட்ட நான் இணக்கமா ஒரு நல்ல தொடர்போட இருக்கிறது யார்கிட்ட அப்படின்னு வந்து கேட்கும்போது மூணு தடவை உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு நாலாவது தடவை உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல அண்ணனையோ தம்பியோ உறவுகளோ வேற வேற எதையுமே அந்த இடத்துல பேசாம மக்களிலேயே நீ அதிகமாக கவனிக்க வேண்டியது, அவங்கள அதிகமா அக்கறையோட பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய தாயை உன்னுடைய தந்தையை என்பதாக. ஏன்னா எங்கேயோ தாய் இருப்பாங்க, எங்கேயோ தந்தை இருப்பாங்க, அவங்களை எல்லாம் விட்டுட்டு நாம தனியாக சந்தோஷமாக அவங்கள அவங்களுடைய மறந்து என்னைக்காவது ஒரு நாள், ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள போய் பார்க்கறது, என்னைக்காவது ஒரு நாள் அவங்கள போய் அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு வர, அவ்வப்போது அடிக்கடி அவர்களுடைய விஷயத்துல நாம அக்கறையோட அவங்க அவங்கள பத்தி நாம அதிகமாக விசாரிக்கணும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்துல வாழும் போதும் சரி, நாம வாழ்ந்த வாழ்க்கைக்கு முன்னாலேயும் சரி பின்னாலேயும் சரி, நாம அதிகமாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உரிமைகள் அப்படிங்கிற விஷயத்துல முதல் விஷயம் பெற்றோர்களுக்காக வேண்டி நீ பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல முதல் விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறார். ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு ஆயத்து, ரப்பன ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எனவே இறைவா, என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, அப்படி அந்த என்னுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, அவர்களுக்கு நீ ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சுவனத்தை நீ வழங்கணும்னு சொல்லி முதல் விஷயமாக அல்லாஹ் குர்ஆன்ல பெற்றோர்களுடைய உரிமைகள் அப்படிங்கிற விஷயத்தை நாம செய்ய வேண்டிய முதல் விஷயம் பெற்றோர்களுக்காக நாம செய்யக்கூடிய துஆக்கள்ல பெற்றோர்களுக்காக வேண்டியும் நம்மளுடைய அந்த துவா அந்த துவாவுல பெற்றோர்களுடைய வார்த்தைகளையும் நாம சேர்த்து கொள்ளணும்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார். ரெண்டாவதாக பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல சொர்க்கத்துக்கு போறாங்க, கனவுல சொர்க்கத்துக்கு போறாங்க. அந்த சொர்க்கத்துல ஹாரிசா அப்படிங்கிற ஒரு தோழர், ஒரு சஹாபி சொர்க்கத்துல உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கேக்குறாங்க, உலகம் வந்து நான் சொர்க்கத்துல ஹாரிசாவை நான் பார்த்தேன், குர்ஆன் ஓதக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன் அப்படின்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதனால் கிடைத்தது அப்படின்னா, ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பெற்றோர்களை பெற்றோர்களுடைய விஷயத்துல அவ்வளவு அக்கறையோட பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய பெற்ற தன்னுடைய தாயுடைய விஷயத்துல அவ்வளவு அக்கறையோட அவ்வளவு உபகாரத்தோட நடந்துகிட்டதுனால அவர் வாழ் ரசூலுல்லாஹ் கனவுல பார்க்கும்போது ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பூமியில தான் இருக்கிறாங்க. எனவே பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை நபிகள் நாயகம் அவர்கள் கனவுல சொர்க்கத்துல இந்த சஹாபியை குர்ஆன் ஓதக்கூடிய காட்சியை பார்த்தாங்கன்னு சொன்னா அந்த சஹாபிக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது அந்த தாயினுடைய அந்த அன்பு தான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல மூணாவது, பெற்றோர்களை கண்ணியமான இடத்துல வச்சு நாம அழகு பார்க்கறது. நான்காவதாக பெற்றோர்களுக்காக வேண்டி நாம செலவு செய்யறது. எனவே இப்படி நான்கு விஷயங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல வைத்திருக்கிறார். எனவே பெற்றோர்களுடைய விஷயத்துல நாம சீ என்ற வார்த்தையை கூட உஃபில்லகுமா அப்படின்னு ஒரு வார்த்தை குர்ஆன்ல வருது. எனவே பெற்றோர்களை பார்த்து சீ என்ற வார்த்தையை கூட நீ சொல்லிவிடாதே என்று சொன்ன மார்க்கம் ஒரே மார்க்கம் நம்முடைய மார்க்கம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய காலங்களில் நாம் அதிகமாக அமல் செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை, அதே நேரத்துல பெற்றோர்களுடைய விஷயத்துல அக்கறையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவனும் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அதே நேரத்துல ஜுமாவுடைய நேரத்திலேயே சொல்லி இருக்கணும். எனவே இஅ்திகாஃப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில செஞ்ச அமல்களிலேயே ஆக உயர்ந்த உன்னதமான ஒரு அமல் அப்படின்னு சொன்னா இஅ்திகாஃப் என்பதாக நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இஅ்திகாஃப் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னாடி பத்து வருஷம் ஒவ்வொரு ரமலானினுடைய ஆண்டுமே ஒவ்வொரு ரமலானினுடைய மாதம் கடைசி பத்து நாட்கள் இஅ்திகாஃப் நபிகள் நாயகம் அவர்கள் இருந்தார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் வஃபாத் ஆனதற்கு பின்னால் அவர்களுடைய இல்லங்களிலே அவர்களுடைய மனைவிமார்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் என்பது நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நரகத்திற்கு, அதாவது இஅ்திகாஃப் யார் பள்ளியில இருக்கிறாங்களோ நரகத்திற்கு இடையில மூன்று ஹந்தக் தூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறார். மூன்று ஒரு ஒரு ஹந்தக் தூரம் அப்படிங்கிறது கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில எவ்வளவு தூரமோ அந்த ஒரு தொலை தூரத்தினுடைய அளவுதான் ஒரு ஹந்தக் என்பது. எனவே யார் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோட, யார் உலகத்தினுடைய மற்ற எந்த விதமான தொடர்புகள் இல்லாமல் பள்ளியோடு குர்ஆனோடு அல்லாஹோடு இணக்கமாக்கி இணக்கமாகி விடுகிறாரோ அப்படிப்பட்ட அந்த இஅ்திகாஃப் எடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் துஆ செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்க உடனே அது அந்த துஆக்களை அங்கீகரிக்கிறான் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லித் தரப்படுகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாய்ப்பு உள்ளவர்கள் முடிந்தால் பத்து நாட்கள், இன்றிலிருந்து பத்து நாட்கள் அல்லது ஒரு மூன்று நாட்களாவது பள்ளியில் வந்து இஅ்திகாஃப் இருப்பதற்கான ஒரு நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
ஆமீன்.
اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
ஆமீன்.
ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير.
ஆமீன்.
اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ولا محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி.